வணக்கம், நான் நடிகர் ராதாரவி பேசுகிறேன். சொல்லுங்கள்.
சார், இன்னைக்கு சரோஜாதேவி மேம் அவங்க காலமாயிட்டாங்க. ஸோ அந்த நியூஸ் கேள்விப்பட்டீங்களா சார்? உங்களுக்கு எப்போ தெரிய வந்துச்சு சார்?
எனக்கு வந்து காலையில் நான் இப்போ நியூஸ் எல்லாம் பார்ப்பேன்.
ம்.
அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தான் போட்டாங்க இதை, சரோஜாதேவி காலமாயிட்டாருன்னு.
ம்.
எனக்கு வந்து என்னையே நம்ப முடியல. 87 வயசு அவங்களுக்கு.
ஆ.
பட் 87 வயசு மாதிரி தெரியாது அவங்க பார்த்தா.
ஆ.
அந்த ஏஜ் இப்போ தான் தெரிஞ்சுது. இதெல்லாம் இப்போ ஆச்சரியப்படுறதுக்குள்ள நியூஸ் போயிடுச்சு. அப்புறம் திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஸ்க்ரோலிங்கில் காமிச்சிக்கிட்டே இருந்தால் ஸ்க்ரோலிங் மட்டும் இல்லை, நியூஸாகவே காமிச்சாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிய வந்தது. But I was very shocked in the sense, நல்ல வயசாக போயிருக்காங்க, that is different.
ம்.
ஆனால் இருந்தாலும் I did not expect. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்குது.
ம்.
அப்பப்போ பெங்களூர் போகும்போதெல்லாம் நான் போவேன்.
ம்.
இப்போ அஃப்கோர்ஸ் ஒரு 2 இயர்ஸ் ஆச்சு டச் விட்டு.
ம்.
இருந்தாலும் அவங்க இங்கே ஃபங்க்ஷனுக்குலாம் வரும்போது போய் பார்ப்பேன்.
ம்.
அவங்க சில டைமில் ஹோட்டலுக்கு வந்தால் கூட, தங்கியிருந்தால் கூட, she used to stay in GRT sometimes.
ம். ம். ம்.
GRT இல்லைன்னா பெரிய ஹோட்டலில் தங்குவாங்க. எங்கே தங்கினாலும் என்னடா வரியடா அப்படி கேட்பாங்க.
ம். ம்.